தனுசு ராசி அன்பர்களுக்கு சகலமும் கை கூட போகுது சகல பிரச்சனையும் இந்த புரட்டாசி மாதம் முதல் போராட்டங்கள் கவலைகள் எல்லாமே போகுது இன்னல்கள் இல்லாமல் அப்படியே பார்த்தீங்களா அதே மாதிரி அத்தனை விதமான குத்துக்கள் கவலைகள் பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு ஓடப்போகுது குதிரை எப்படி ரேஸ்ல ஓடி வெற்றி பெறுதோ அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற போறீங்க இதெல்லாம் நடக்குமா உண்மையா அப்படி மட்டும் கேட்க கூடாது ஏன்னா நான் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட அந்த கோச்சார கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க அவங்களுடைய அமைப்பு வச்சு தான் உங்களுக்கு நான் பலன் சொல்லியிருக்கேன் அப்போ கிட்டத்தட்ட நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ரியலாக உணர்வுபூர்வமாக உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் கண்டிப்பாக நன்மை நடக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்போ யாரெல்லாம் உங்களை குத்தி கொடைஞ்சு நான்லாம் ஒன்று சும்மா விட மாட்டேங்கு உங்களை டிஸ்ட் ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்களோ அத்தனை விதமான நபர்களுக்குமே நீங்கள் பதிலடி கொடுப்பீங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி ஒரு ஆசிரியருக்குரிய அங்கீகாரத்துக்குரிய ராசி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜாத்த நல்லா செக் பண்ணி பாருங்கள் தனுசு ராசினேர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள் யாருக்கெல்லாம் குரு பகவான் ராசியுடன் தொடர்பு கொள்கிறார்களோ ராசியோடு தொடர்பு கொள்கிறாரோ அத்தனை விதமான நபர்களுமே ஆசிரியராக இருப்பீங்க அல்லது பேங்க்கில் ஒர்க் பண்ணுவீங்க உங்களுக்கு கீழே குறைஞ்சது ஒரு பத்து பேராச்சும் ஒர்க் பண்ணுவாங்க நீங்கள் டீச்சிங் சொல்லிக் கொடுப்பீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் டீச்சிங் சொல்லிக் கொடுப்பீங்க ஒரு அறிவுரை சொல்லுவீங்க அந்த ஆற்றல் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு என்ன சொல்லணும்னா ஒரு புதுமை படைக்க பிறந்த ஆண் அண்ட் பெண் இதுதான் உண்மை தனுசு ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு புதுவிதமான புதுமையை படைச்சிக்கிட்டே இருப்பீங்க அம்மா பெரியர் அம்மானா உயிர் என் அம்மா தான் என் உலகம் எங்கள் அம்மாவும் நான் எங்கள் அம்மா சொல்லிவிட்டு நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர் தான் நீங்கள் இதில் வந்து என்ன வரும் தெரியுமா கல்யாணம் முடிச்ச பிறகு என்ன அம்மா கல்யாணம் முடிச்ச பிறகு என்ன அம்மா ஏன் பேச்சை கேளுங்க அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க அதாவது என்ன பண்ணுவார் உங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார் அப்போ என் பித்த தாய்க்கு நான் மாதிரியா உலகம் இருக்க மாட்டேன்ப்பா எங்கள் தான் உயிர் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க உண்மையிலேயே நான் சொல்கிறது உண்மைன்னா பார்க்குற அன்பார்ந்த தனுசு ராசினருங்க கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் உங்கள் அம்மாவை எத்தனை பிரச்சனைச்சு உயிருக்கு உயிராக நேசிக்கிறீங்கிறத போட்டுவிடு ஓகேவா ஏன்னா தனுசு ராசி மேக்சிமம் வந்து அம்மா மேலே அவ்வளோ அளவு கடந்த பாசம் பண்ணவங்க அப்படி நீங்களும் அம்மா ஒரே ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன் இது வந்து ராசியோட பொது பலன் பேசுனா நிறையா சொல்லலாம் தனுசுராசை பற்றி தனுசு ராசியை பற்றி சொல்கிறாருந்தான் சொல்லிகிட்டே இருக்கலாம் ஆனால் இருந்தாலும் இந்த மாதபானில் ஒரே ஒரு விஷயம் இப்போ மைண்டில் வந்துச்சு அதனால் சொல்கிறேன் ஏன்னா பிரபஞ்சம் என்ன சொல்லுன்னு நினைக்கிதோ நமக்கு அதை வந்து நம்ம சொல்ல வர வேண்டிய வார்த்தையை நம்ம சொல்லி அப்போ தனுசு ராசி அன்பர்கள் தாய் மேலே அளவு கடந்த பிரியம் வச்சவங்களாக இருப்பீங்க இயற்கையாகவே அம்மா அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அந்தளவுக்கு உங்களுடைய ரெண்டு பேரும் ஜெராக்ஸ் மாதிரி தான் அம்மா ஒரிஜினலாக நீங்கள் ஜெராக்ஸ் அவங்களுடைய ஜெராக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படியே அம்மா மாதிரியே இருக்காமல் பாரேன் அப்படிம்பாங்க அப்பாங்கிறது அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க மேக்ஸிமம் உங்களுக்கு அப்பா வந்து இருக்கார் ஆனால் அம்மாவோடைய அப்படியே ஜெராக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஓகேவா அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் இருக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு சுப செலவுகள் நடக்கும் செலவு உண்டு கட்டாயமாக ஆனால் அது என்னென்னா சுப செலவாக மாறும் ஏதாவது உங்கள் வீடு வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுப்பீங்க அல்லது வீடு ஆல்ரேஷன் பண்ணுவதற்கான முயற்சி எடுப்பீங்க அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வீட்டில் திருமணத்துக்குரிய விஷயங்கள் யாருக்கும் பார்க்குறீங்க அல்லது உங்களுக்கே பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு வரல் உறுதியாக அமையக்கூடிய தன்மையில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தரப்போகுது உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரர்களை பார்த்திங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஏதாவது போராட்டத்தில் இருக்குது ஏதாவது பிரச்சனை இருக்குது எதாவது கஷ்டத்தில் இருக்குன்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்க போது அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அது போல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் அலைன்ஸ் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமைவதற்கான பாக்கியம் போகுது அதே போல் நம்மளுடைய தனுஷ்ராசினியர்கள யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துருக்கீங்களோ குழந்தை பாக்கியம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பத்து குழந்தைகள் பன்னெண்டு குழந்தைகள் பார்த்தாங்க அதுக்கடுத்து என்னாச்சு அஞ்சு குழந்த அப்புறம் மூணு குழந்தை இப்போ என்னாச்சு ரெண்டு குழந்தைன்னாங்க அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க இப்போ ஃபுல்லாக குழந்தைய குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக சுத்திக்கிறாங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன உணவு பழக்க வழக்கங்கள் அதே போல் மன அமைதி இல்லை புரிதல் இல்லை அதை தாண்டி தான் குழந்தை பார்க்கறதுக்கு டிப்ரெஷன் ஆகுது அப்போ இந்த மாதம் நல்ல தெளிவான ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க நீங்கள் உங்கள் கணவன் மீது முழுமையான அன்பு காட்டுங்க நீங்கள் உங்களுடைய மனைவி மீது உண்மையான அன்பு காட்டுங்க குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க அந்த வருத்தத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான உணர்வோடு உண்மையான அன்போடு பாசத்தோடு நீங்கள் உங்கள் உங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா இறை அருள் மூலமாக உறுதியாக உங்களுக்கு அழகிய ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இல்லைங்க நூறு சதவீதம் இருக்க போதுங்க கிரகங்கள் அப்படியே அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்குது நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஓகேவா இங்கே போயிட்டு ஈகோலாம் வச்சுக்கிட்டுருக்காங்க ஏதாவது சின்ன சின்ன மன அழுத்தம் இருந்தாலும் என்ன பண்ணுங்கள் பாசத்தோடு பேசுங்க யார்கிட்ட பேச போகிறீங்க உங்களுக்குரிய உங்கள் உங்கள் மீது அன்பு காட்டின உங்களுக்காகவே வாழக்கூடிய உங்களுடைய மனைவியிட்ட பேச போகிறீங்க உங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிற உங்களுடைய கணவர்கிட்ட பேச போகிறீங்க அவ்வளோதான் இந்த சுற்று சுற்றி இருக்காங்க பார்த்திங்களா சொந்த பந்தம் இவங்கெல்லாம் நம்பவே நம்பாதீங்க தனுசு ராசிக்காரங்க எப்போ தனக்காக வாழ்கின்ற தன்னுடைய குடும்பத்தை நேசிச்சுட்டு மற்றவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலை இடம் கொடுக்காமல் இந்த சுற்று வட்டாரம் என்ன நினைக்குமோ ஏது நினைக்குமோ அப்படிலாம் இல்லாமல் உங்களுக்காக வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அதே போல் நம்முடைய தனுசுராசியில் பூராட நட்சத்திர பிறந்த நேர்களுக்கு திருமண வாழ்க்கையில் உறுதியாக நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க மேபி இப்போ போராட்டத்தை சந்திக்கிறீங்க கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வழிபாடு வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதாவது திருமண வாழ்க்கையில் உள்ள போராட்டத்துக்கான வழிபாடு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வழிபாடை உங்களுக்கு உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் கமாண்ட்ஸில் உங்களுடைய பேர் உங்களுடைய ஊர் உங்களுடைய நட்சத்திரம் இதை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பிவிட்டுட்டு அப்படியே என்ன பண்ணும் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் எனக்கு அனுப்புங்க கட்டாயமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வழிபாடு அற்புதமான வழிபாடு இதை நீங்கள் ரியாலிட்டியாக பண்ணிங்கன்னால் மிகப்பெரிய மாற்றம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை ரியாலிட்டியாக உணர்வீங்க அதற்கான வழிபாட நான் உங்களுக்கு எடுத்து தரேன் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஓகேவா வெற்றி உண்டு மகிழ்ச்சி உண்டு